ஓம் விக்னேஸ்வராய நமக. அன்பர்களே, இந்த பதிவிலே நாம் பார்க்க இருப்பது பழங்காலத்து எகிப்திய பேரரசி கிளியோபட்ரா டாலமி இவருடைய ஜாதகம் குறித்து தெரிந்து கொள்வோம். ஐரோப்பிய வரலாற்று ஆசிரியர்கள் மிகப்பெரிய பேரழகு பெண்ணாக இவரை மதிக்கின்றார்கள். அழகு கலைக்கு என்று அதிகமாக செலவிட்டவர் இவர்தான். கிட்டத்தட்ட இவருடைய அரண்மனையிலே 2000 அழகு கலைஞர்கள் உலகம் முழுவதும் இருந்து வரவழைக்கப்பட்டு இவருக்காக ஒப்பனை செய்வார்களாம். 2000 கலைஞர்கள், அவர்களுக்கெல்லாம் ஆடம்பரமான வாழ்க்கையும் அதிகப்படியான சம்பளமும் கொடுத்து இவர் வைத்திருந்தார். தன்னுடைய அழகை அதிகப்படுத்துவதற்கும் ஒப்பனை செய்வதற்கும் அந்த மேக்கப் கலைஞர்கள். அப்போ இவர் இவருடைய வரலாற்றை நீங்கள் தனியாக தெரிந்து கொள்ளுங்கள், விரிவாக இருக்கிறது. இவர் இவருடைய ஜாதகம் குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். ஆமாம், இந்த இவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இவர் கடக லக்கணம், லக்கணத்தில் சந்திரன், 3இலே செவ்வாய், 5இலே கேது வியாழன், 6வது ஸ்தானத்திலே சூரியனும் புதனும், 7வது ஸ்தானத்திலே கடகலக்கணத்தின் 7 கூடையவன் சனீஸ்வர பகவான். அவர் மிகவும் உக்கிரமானவர் கடகலக்கணத்தை பொறுத்தவரை. சுக்கிரன் பாதகாதிபதி. இந்த 2 பேரும் 7ல் சேர்ந்திருக்கிறாங்க. 11ல் ராகு இருக்கிறார், நீசம் பெற்று காணப்படுகிறார். ஆனாலும் ரிஷபராகு யோகத்தை செய்வதிலே சிறிதும் குறைந்தவர் அல்ல. ஆனால் பாதகஸ்தானம் என்பதனாலே பாதகமான வழிகளிலே இவர் யோகத்தை செய்வார். இப்படி பாதகாதிபதியும் அட்டமாதிபதியான சனி 7 குடையவனாகவும் இருந்ததனாலே, மேலும் இரண்டாதிபதி குடும்பஸ்தானாதிபதி 6லே கெட்டு, 12ஆம் அதிபதி அயனசயன போகாதிபதியும் 6ல் இருந்ததனாலே இவருடைய இல்லற வாழ்க்கை என்பது பாதகமான நிலையில்தான் இருந்தது. மாற்றி மாற்றி பல கணவர்கள், கிட்டத்தட்ட 4 திருமணங்கள் வரை செய்து கொண்டார். அப்படியெல்லாம் வருகிறது வரலாற்றில். அதுக்கு இந்த ஜாதகத்தில் இந்த மாதிரியான இடங்கள் இருக்கிறது. அடுத்தால பொதுவாக அழகுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறார். இவர் ஒன்றும் பெரிய பேரழகு, அதாவது பேரழகு பெண், அதை பெண் தான். ஆனால் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, அழகுன்னா நல்ல கலராக இருக்கணும், நல்ல சிகப்பு கலராக இருக்கணும், அல்லது நல்ல வெள்ளை கலராக இருக்கணும் அப்படின்னு, வெண்மையான நிறமுடையவராக இருக்கணும் அப்படின்லாம் பொதுவாக கருதுகின்றார்கள். இவர் வந்து ஒரு பொதுவான நிறம் தான், ரொம்ப ஒன்றும் நிறம் கிடையாது. ஆமாம், அப்படி ஒரு சொல்லப்போனால் கொஞ்சம் கருமை கலந்த நிறம்தான். ஆனாலும் கூட பார்ப்பதற்கு மிகவும் கவர்ச்சியான முறையில் இருந்தார்கள். அழகான எடுப்பான தோற்றம் உண்டு. அதற்கு தக்கபடி தன்னை அழகுபடுத்துவதிலே மிகுந்த ஆர்வம் உடையவர்கள். ஏற்கனவே சொல்லியிருந்தேன், மேக்கப் கலைஞர்கள்லாம் ஏகப்பட்ட பேர் அவங்கக்கிட்ட வேலைக்கு இருந்தாங்க. அப்போது இந்த அழகு பேணுவது, உடல் நலத்தை பேணுவது என்பது எதுவென்றால், பொதுவாக ஒரு ஜாதகத்திலே 3, 6, 11 பாவக்கிரகங்கள், அதாவது பாவக்கிரகங்கள் என்றால் உக்கிர கிரகங்கள், செவ்வாய், சனி, ராகு, சூரியன், இப்படிப்பட்ட கிரகங்கள் எல்லாம், கேது, இவர்களெல்லாம் இருந்தால் அவர்கள் உடம்பை அதிகமாக உடம்பு அழகுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஆண்களாக இருந்தால் கட்டுமஸ்தான ஒரு பெரிய ஆணழகனாக இருக்க வேண்டும் என்று முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அந்த வகையில் இவருக்கு 3ஆம் இடத்திலே செவ்வாய், 6ஆம் இடத்திலே சூரியன், புதன் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து சுபகிரகம் என்றாலும் உக்கிர கிரகத்தோடு சேரும்போது அவரும் உக்கிரமான பாவராக மாறுவார். எனவே அவர் 11ல் ராகு இப்படியாக இருப்பதனால இவர் அழகு கலையிலே மிகுந்த ஆர்வம் உடையவராக தன்னை அதிகப்படுத்தி கொண்டார். பொதுவாக பாதகாதிபதி, அஷ்டமாதிபதி மற்றும் 6ஆம் அதிபதி இவர்களுடைய வலிமை மிகவும் அதிகமாக இருப்பதும், அடுத்து இங்கே புதன் வந்து ஒரு வகையான அவர் வந்து 12 கூடியவர் 6ல் இருப்பதும், இவருக்கு வந்து அதாவது இவருடைய திரை மறைவு வாழ்க்கை என்பது மிகவும் பயங்கரமாக, மிகவும் அதாவது ரொம்ப அது எல்லை மீறி காணப்பட்டது. நாகரிகமாக நம்ம அவ்வளோதான் சொல்ல முடியும். அப்புறம் பார்த்திங்கன்னா குடும்பஸ்தானாதிபதி சூரியன் 6வது இடத்துல மறந்திருக்கிறார். 11ல் பாதகஸ்தானத்தில் ராகு இருக்கிறார், நீசம் பெற்று காணப்படுகிறார். எனவே பல நீசமான செயல்கள் எல்லாம் இவரிடத்தில் இருந்தன என்று வரலாற்று அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. பொதுவாக அழகு என்ற கோணத்தில் மட்டும் இவருடைய ஜாதகத்தை நாம், அழகு, ஆடம்பர வாழ்க்கை இவைகளுக்கு மட்டும் நாம் இவருடைய ஜாதகத்தை ஆய்வு செய்தோம். மற்றபடி இவருடைய ஜாதகம் என்பது ஒரு மகாராணிக்கு, புகழ்பெற்ற மகாராணியினுடைய ஜாதகம் என்பதிலே சந்தேகமில்லை. 2000 ஆண்டுகளை கடந்து இவருடைய பெயர் நிற்கிறது என்பது இவருடைய ஜாதகத்தின் மூலமாக தெரிகிறது. இவரை பற்றியுள்ள பிற கமெண்ட் பாக்ஸில் இணைப்புகள் கொடுத்துள்ளேன். நன்றி, வணக்கம்.